Marthandam மேம்பாலத்துக்கு மேல நேட்டைக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. யாருமே எதிர்பார்க்கல, திடீர்னு சடனா ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. ஸோ இந்த ஆக்சிடென்ட்ல பாத்தீங்கன்னா ஸ்பாட்லயே அந்த பஸ்ஸை ஓட்டிட்டு வந்த டிரைவர் வந்து இறந்து போறாரு. ரெண்டு பஸ் மோதி ஆக்சிடென்ட் நடக்குது. ஸோ அந்த பஸ்ஸுக்குள்ளாடி கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு பேருக்கு மேல பயணம் பண்ணியிருக்காங்க. அதுல முப்பத்தஞ்சு பேருக்கு வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. அஞ்சு பேர் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ மார்த்தாண்ட மேம்பாலத்துக்கு மேல நேற்றைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோ நான் பேச போறேன். மார்த்தாண்டம் மேம்பாலம். ஸோ கூட்ட நெரிசலை கண்ட்ரோல் பண்றதுக்காக மார்த்தாண்டத்துல ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் கட்டப்பட்டதுதான் இந்த மேம்பாலம். ஸோ கூட்ட நெரிசலை கண்ட்ரோல் பண்றதுக்காக கட்டினாங்களோ இல்லையோ, மார்த்தாண்டம் மேம்பாலத்துக்கு மேல நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது. ஸோ நிறைய மாசத்துக்கு குறைஞ்சது ஒன்னு அல்லது ரெண்டாவது அந்த மேம்பாலத்துக்கு மேல நடக்குது. அதுல நேற்றைக்கு நடந்த ஆக்சிடென்ட் வந்து ரொம்பவே ஒரு இம்பார்ட்டன்டான, யாருமே எதிர்பார்க்காத ஒரு ஆக்சிடென்ட். திருவனந்தபுரத்துல இருந்து நாகர்கோவிலுக்கு பஸ் போகுது, நாகர்கோவில இருந்து திருவனந்தபுரத்துக்கு போகுது. கேரள பஸ்ன்னு சொன்னாலே கொஞ்சம் ஸ்பீடு அதிகம் அவங்க ஓட்டுறது. நார்மல் பஸ்ஸை விடவும் கேரளா பஸ் வந்து ரொம்ப ஸ்பீடு. அவங்க யாரு ஃப்ரண்ட்ல போறாங்க அது பாக்குறது கிடையாது, ஓவர்டேக் பண்றது, கட்டர் வரும்போது அதுல ரொம்ப ஏறி போறது. ஸோ இந்த மாதிரி அந்த கேரளா பஸ்ங்கிறது வந்து கண்ட்ரோலே இல்லாம ஸ்பீடா போனதாலதான் நேற்றைக்கு இந்த ஆக்சிடென்ட் வந்து நடந்திருக்கு. என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் நாகர்கோவில இருந்து திருவனந்தபுரத்துக்கு கேரளா பஸ் போகுது, களியக்காவிளையில இருந்து நாகர்கோவிலுக்கு தமிழ்நாடு பஸ் வருது. போகும்போது பம்மத்துல இருந்து மேம்பாலத்துல ஏறி அந்த கேரளா பஸ் போகுது. கேரளா பஸ்ஸுக்கு ஃப்ரண்ட்ல வந்து ஒரு லாரி போயிட்டு இருக்கு. கொஞ்சம் தூரம் மேம்பாலத்துல கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் அந்த லாரியை ஓவர்டேக் பண்ணி கேரளா பஸ் போகும்போது அங்கண்டு வந்த தமிழ்நாடு பஸ்ஸுக்கு மேல டைரக்டா போய் மோதுது. மோதும் போது என்ன ஆகும்? டைரக்டா மோதும் போது டிரைவர் டு டிரைவர் மோதுவாங்க, ரெண்டு டிரைவரும் மாறி மாறி மோதுவாங்க. உள்ள வண்டிக்கு உள்ளாடி அதிர்வுகள் ஏற்படும், வண்டிக்குள்ள இருக்கிறவங்க மாறி மாறி போய் கம்பியில போய் இடிப்பாங்க, கீழே விழுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். அப்படி மாறி மாறி இடிச்சதுல என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, கேரள பஸ்ஸை ஓட்டிட்டு வந்த டிரைவர் வந்து ஸ்பாட்லேயே இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. தமிழ்நாடு பஸ்ஸை ஓட்டிட்டு வந்த டிரைவருக்கு நிறைய காயங்கள் ஏற்பட்டிருக்கு, அவரை வந்து ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போயிருக்காங்க. ஸோ இதுதான் நேற்றைக்கு நடந்தது. கேரளா பஸ் வந்து ஒரு லாரியை ஓவர்டேக் பண்ணி போனதுல நடந்த ஒரு ஆக்சிடென்ட் தான் நேற்றைக்கு மார்த்தாண்டம் மேம்பாலத்துக்கு மேல நடந்திருக்கு.
எதுக்காக ஓவர்டேக் பண்ணணும்? ஸோ நமக்கே தெரியும், அந்த மேம்பாலத்துக்கு மேல ஓவர்டேக் பண்ணி போற அளவுக்கு இட வசதி கிடையாது. ஏன்னா நம்ம ஓவர்டேக் பண்ணி போறது போறோம்னா நமக்கு அந்த பக்கத்துல வண்டி வருதான்னு பார்த்துட்டு தான் ஓவர்டேக் பண்ணி போகணும். ஆனா இவர் என்ன பண்ணிருக்காருன்னா அந்த அந்த பார்க்காம ஒரே வந்த ஸ்பீடுல அப்படியே போய் இடிச்சுட்டாரு. ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. கேரளா பஸ்ல ஒரு நாற்பது பேருக்கு மேல இருந்திருப்பாங்க, தமிழ்நாடு பஸ்ல முப்பத்தஞ்சு பேருக்கு மேல இருந்திருப்பாங்க. அதுல முப்பத்தஞ்சு பேருக்கு படுகாயம் ஏற்பட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஆக்சிடென்ட் நடந்த டைம்ல இருந்து ஆக்சிடென்ட் ஒரு பதினொன்று பன்னெண்டு மணிக்கு நடக்குது. சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் மேம்பாலத்துக்கு மேல செம டிராபிக், ரொம்ப டிராபிக், ஆம்புலன்ஸ், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆட்கள், எல்லாரையும் அப்புறப்படுத்தி ஹாஸ்பிட்டலுக்கு விடுறது, இந்த மாதிரி நல்ல க்ரௌடா இருந்து ரொம்பவே ஒரு பயங்கரமான ஒரு ஆக்சிடென்ட் நேற்றைக்கு நடந்தது. பாத்தீங்கன்னா Shalom hospital, Asaripallam, Thuckalay, Vettumani government hospital, அப்புறம் நிறைய பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு உள்ள ஆம்புலன்ஸ் எல்லாம் வர வச்சு ஆக்சிடென்ட் ஆன எல்லாரையும் போட்டு கொண்டு போயிட்டாங்க. இந்த ஸ்பாட்லயே வந்து கேரளா பஸ்ஸை ஓட்டிட்டு வந்த டிரைவர் வந்து இறந்து போயிட்டாரு. இனி வந்து பாத்தீங்கன்னா மீதி இருக்கக்கூடியவங்க எல்லாரும் படுகாயத்தோட இருக்காங்க. அஞ்சு பேர் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது எனக்கு கரெக்டா தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஸ்பாட்ல வந்து அந்த கேரளா பஸ்ஸை ஓட்டிட்டு வந்த டிரைவர் வந்து இறந்து போயிட்டாருங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உண்மை. அந்த ஆக்சிடென்ட் நடந்த இடத்துக்கு நான் போயிருந்தேன், அந்த பஸ்ஸை பாக்குறதுக்கு போயிருந்தேன். தமிழ்நாடு பஸ்ஸை வந்து கொண்டு போயிருக்காங்க, கேரளா பஸ்ஸை வந்து அங்க விட்டுருக்காங்க மார்த்தாண்ட மேம்பாலத்துக்கு மேல. பாத்தீங்கன்னா அப்படி இடிச்ச இடியில பஸ் வந்து ஃப்ரண்ட் எல்லாமே ரொம்ப டேமேஜ் ஆயிருக்கு. பேக் சைடு கண்ணாடியும் உடஞ்சிருக்கு. பஸ்ஸுக்கு சைட்ல பாத்தீங்கன்னா பிளட் கரைகள் எல்லாம் அப்படியே பதிஞ்சிருக்கு. ஸோ அப்ப எந்த அளவுக்கு போய் மோதி இருப்பாங்கன்னு பாருங்க. தமிழ்நாடு பஸ் வந்து சுக்கு நூறா உடஞ்சு போயிடுச்சு. நமக்கு தெரியும் கேரளா பஸ்ங்கிறது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான பஸ், தமிழ்நாடு பஸ்ங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படிதான் இருக்கும். ஆனா இடிச்ச இடியில தமிழ்நாடு பஸ்ஸும் டேமேஜ், கேரளா பஸ்ஸும் டேமேஜ். ஆக்சிடென்ட்ல வந்து படுகாயம் அடைஞ்சவங்க, இறந்து போனவங்க, ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய சொல்லிட்டு போகலாம். ஸோ நான் எப்பவுமே என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இந்த வண்டிகள் ஓட்டும் போது நமக்கு கொஞ்சம் ஸ்பீடுங்கிறது வந்து கொஞ்சம் கண்ட்ரோலா இருக்கணும். ஓவர்டேக் பண்ணும் பண்றதுக்கு முன்னாடி நமக்கு ஆப்போசிட்ல ஏதாவது வண்டிகள் வருதாங்கிறத பார்த்து வந்து ஓவர்டேக் பண்ணணும். கேரளா பஸ் ஓட்டுறவங்க கிட்ட நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வந்து அவங்க ஸ்டைல்ல ஓட்டுவாங்க, ஸ்பீடா தான் ஓட்டுவாங்க. ஏன்னா அவங்க வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா நம்ம வந்து ஹைவேல வண்டி ஓட்டுறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த ஹைவே கிடையாது. ரீசெண்டா கூட சுவாமியார் மடத்துல ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது. கேரளா பஸ்ஸுக்கு ஃப்ரண்ட்ல ஒருத்தர் வந்து விழுறாரு. அவர் ஆனா அவருக்கு எதுவும் ஆகல, வண்டி மட்டும் லைட்டா டேமேஜ் ஆச்சு, கால் அவருக்கு லைட்டா ஸ்கிராச் ஆயிடுச்சு. நான் பார்த்திருந்தேன், லைவாவே பார்த்திருந்தேன். கேரளா பஸ் தான் நிறுத்தி விட்டுருந்தாங்க. ஸோ இந்த கேரளா பஸ் வந்து ஸ்பீடா போறதால நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது. நேற்றைக்கு அவர் கொஞ்சம் கண்ட்ரோலா போயிருந்தார் அப்படின்னா நமக்கு வந்து இந்த அவர் ஓவர்டேக் பண்ணாம இருந்திருந்தாருன்னா இது நடந்திருக்கவே செய்யும் அந்த ஆக்சிடென்ட். ஸோ இது ஒரு பெரிய ஒரு ஆக்சிடென்ட். மார்த்தாண்ட மேம்பாலத்துக்கு மேல சும்மா போனாலே நம்ம விழுந்துருவோம். அந்த அளவுக்கு அந்த மார்த்தாண்ட மேம்பாலம் கெப்பாசிட்டி இருக்குது. அதுக்கு மேல நேற்றைக்கு இவர் ஓவர் ஓவர்டேக் பண்ணி போகும்போது வந்த ஆக்சிடென்ட்னு சொல்லும்போது ஓ, கடவுள் புண்ணியத்துல கடவுள் புண்ணியத்துல வந்து பெருசா வர வேண்டிய சின்னதா போயிடுச்சு. ஏன்னா அவரு அந்த டிரைவர் இறந்து போயிட்டாரு, வேற ஏதோ நாலு பேர் இறந்து போயிட்டாங்கன்னு சொன்னாங்க. மத்த மாதிரி உள்ளவங்களுக்கு கால் கை அடிகள் சில முறிவுகள் எல்லாம் இருக்கு, அவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க. சம்டைம் அந்த பஸ் வந்து ரொட்டேட் ஆகி கீழே விழுந்திருந்துன்னா, மேம்பாலத்திலிருந்து கீழே விழுந்திருந்துன்னா ஸோ எதுவுமே மிஞ்சி இருக்காது. கடவுள் புண்ணியத்துல பெருசா வர வேண்டியது ஏதோ ஓரளவுக்கு அப்படி போயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த ஆக்சிடென்ட் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இனியாவது வண்டிகள் ஓட்டும் போது நீங்க கொஞ்சம் கவனமா மெதுவா ஓட்டுங்க, பார்த்து மெதுவா ஓட்டுங்க. உயிருங்கிறது நமக்கு போனா திரும்ப வராது, மெதுவா ஓட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோட கிளம்புறேன். நாளைக்கு மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். பபாய்.